வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகியதாக அண்மையில் அறிவித்த மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகலை மீளப்பெற அனுமதிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் அடுத்த கட்ட கூட்டத்தில் வாக்கெடுப்பு நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு எதிர்வரும் 28ஆம் தேதி கூட உள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்தை தலைமை தாங்குவர் தொடர்பில் ஏற்பட்ட அமைதியின்மையை அடுத்து இத்தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று முற்பகல் 10 மணிக்கு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த கூட்டத்தில் வழமையை விட அதிகளவான மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கூட்டத்தை ஆரம்பிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் பத்மநாதன் சத்தியலிங்கம் முற்பட்டார். இதன்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வருகை தராமல் கூட்டத்தை நடத்த வேண்டாம் என தெரிவித்திருந்தார். இதனால் கூட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. அவர் பதவி விலகிவிட்டார். அவரின் தலைமையில் கூட்டம் நடத்த முடியாது எனவும் உடனடியாக கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு சிலர் கோரியிருந்தனர். மத்திய செயற்குழு கூட்டத்தை உபதலைவர் தலைமையில் உடனடியாக நடத்துங்கள், அல்லாவிடில் குழப்பக்காரர்களை வெளியேற்ற வேண்டி ஏற்படும் எனவும் சிலர் தெரிவித்திருந்தனர். தனது நிலைப்பாட்டில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் விடாப்பிடியாக இருந்தமையினால் நீண்ட நேரமாக கூட்டம் ஆரம்பிக்கப்படாமல் அமைதியின்மை நிலவியது. இந்த நிலையில் 10:30 அளவில் கூட்டம் இடம்பெறும் மண்டபத்திற்கு மாவை சேனாதிராஜா வருகை தந்தார். இதன்போது பதவி விலகியவர் தலைமையில் கூட்டத்தை நடத்த முடியாது என சிலர் தெரிவித்தனர். அதே நேரம் பதவி விலகலை மாவை சேனாதிராஜா மீள பெற்று விட்டதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகலை மீளப்பெற அனுமதிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் அடுத்த கூட்டத்தில் வாக்கெடுப்பு நடத்த முடிவெடுப்பதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய செயற்குழு தொடர்பான விவரங்களை இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து விலகிய ஏனைய கட்சிகளில் வாக்கு கோரியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க கூட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருந்தார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. உணவு பாதுகாப்பு, மருத்துவம், விளையாட்டு மற்றும் சுற்றுலா ஊக்குவிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல துறைகளை மேம்படுத்த நியூசிலாந்து அரசு முழு ஆதரவையும் இலங்கைக்கு வழங்கும் என உறுதியளித்துள்ளது. நியூசிலாந்து உயர்ஸ்தானிகர் டேவிட் பைனுக்கும் அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜேதிசவுக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்து இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு வருடாந்தம் வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் இலங்கைக்கு ஆதரவளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் நியூசிலாந்து முதலீடுகளுக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கும் தொடர்ந்தும் இலங்கைக்கு ஆதரவு அளிப்பதாக நியூசிலாந்தின் உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 46,934 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதிகளவான நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளன. இதன்படி மேல் மாகாணத்தில் 20,218 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. கொழும்பு மாவட்டத்தில் 11,857 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் 23 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் அசோக ரன்வலவின் பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் 12வது சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட அசோக ரன்வல தமது கல்வி தகமை தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சையை கருத்தில் கொண்டு நேற்று முன்னதினம் பதவி விலகியிருந்தார். இந்த நிலையில் தமது கல்வி தகமை தொடர்பில் சர்ச்சையை எழுந்துள்ள போதிலும் சபாநாயகர் என்ற வகையில் தமது கல்வி தகமை தொடர்பில் உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளியிடவில்லை என அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். அதற்கு அமைய தமது பதவி விலகல் கடிதத்தை சபாநாயகர் அசோக ரன்வல ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு அனுப்பி வைத்திருந்த நிலையில் ஜனாதிபதி அதனை ஏற்றுக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 3 லட்சத்திற்கும் அதிகமானோர் தொழில் வாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளியிட்டுள்ள தரவுகளுக்கு அமைய 300,662 இலங்கையர்கள் வெளிநாட்டு தொழில் வாய்ப்புக்காக சென்றுள்ளனர். அவர்களில் 1,77,804 ஆண்களும் 1,22,358 பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக சென்றவர்களில் பெரும்பாலானோர் குவைத்துக்கு சென்றுள்ளன. அதன்படி 73,995 பேர் குவைத்துக்கும், 49,499 பேர் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கும், 7,002 பேர் தென்கொரியாவுக்கும் சென்றுள்ளன. அத்துடன் 9,211 பேர் இஸ்ரேலுக்கும், 10,274 பேர் ருமேனியாவுக்கும், 8,251 பேர் ஜப்பானுக்கும் சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடம் இறுதிக்குள் சுமார் 3,11,000 பேர் தொழில் வாய்ப்புக்காக செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அரிசியை மறைத்து வைத்துள்ள அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி 200க்கும் அதிகமான சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பணிப்பாளர் அசோல சம்பத் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்தால் கடந்த 4ஆம் தேதி அரிசி இறக்குமதிக்காக தனியார் இறக்குமதியாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டதுடனும் இதுவரையில் 2300 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பில் எவ்வித குறைப்பும் மேற்கொள்ளப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் மதிப்பீடு செய்யப்பட்டதன் பின்னரே அவருக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை 60ஆக மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக காவல்துறையின் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி உள்ளிட்ட சிரேஷ்ட தரப்பினருக்கான பாதுகாப்பு தொடர்பில் அவ்வப்போது ஆராயப்பட்டு அவர்களுக்காக ஒதுக்கப்படும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறையின் உத்தியோகத்தர்களில் வருடாந்த செலவு 1100 மில்லியன் ரூபாவாகும் எனவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்காக வருடாந்தம் 323 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் காவல்துறையின் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 24,000 காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதற்கு முன்னர் சிரேஷ்ட தரப்பினருக்கான பாதுகாப்பு பிரிவுகளில் பணியாற்றிய 2000 காவல்துறை உத்தியோகத்தர்கள் தற்பொழுது பொது கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக கடமையிலிருந்த 116 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தங்களது கடமைகளை நிறைவு செய்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மருந்துகளின் விலையை முறையாக நடைமுறைப்படுத்தியதன் பின்னர் எதிர்காலத்தில் அவற்றை குறைந்த விலையில் விநியோகிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம இதனை தெரிவித்துள்ளார். தற்பொழுது மருந்து கொள்வனவு செய்வதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது மருந்துகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் காலத்தில் மருந்து கொள்வனவு உள்ளிட்ட பிரச்சினைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு அவற்றை குறைந்த விலையில் வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இடம்பெற்ற போராட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கு இடையே இந்த அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக்யோல் தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக்யோலை பதவி நீக்கம் பிரேரணை மீதான வாக்கெடுப்பு இரண்டாவது முறையாக இடம்பெற்றது. இதன்போது பதவி நீக்க பிரேரணை மீதான வாக்கெடுப்புக்கு ஆதரவாக 204 அமைச்சர்கள் ஆதரவு அளித்துள்ளனர். கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி இரவு திடீரென இராணுவ சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதன் அடிப்படையில் தென்கொரிய எதிர்க்கட்சிகள் ஜனாதிபதி யூன் சுக்யோலுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன.
அதற்கமைய கடந்த சனிக்கிழமை தென்கொரிய ஜனாதிபதியை பதவி நீக்கும் பிரேரணை மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. எனினும் குறித்த வாக்கெடுப்பு தோல்வியில் முடிந்தது. தென்கொரிய ஜனாதிபதியின் பதவி விலகலை அடுத்து அங்குள்ள மக்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் நாட்டிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடந்த பல மாதங்களாகவே மோதல் நிலவி வருகிறது. உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யா தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் ஒரே இரவில் 37 உக்ரைன் ட்ரோன்களை இடைமறித்து அழித்ததாக ரஷ்யா பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன்படி நேற்று முன்தினம் இரவு ரஷ்யா கூட்டமைப்பின் எல்லையில் உள்ள இலக்குகள் மீது ட்ரோன்களை பயன்படுத்தி பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த உக்ரைன் முயன்ற போது ரஷ்ய இராணுவம் அதை இடைமறித்து அழித்தது என்றும் 12 ட்ரோன்கள் கோர்ஸ்க் பிராந்தியத்தின் மீதும் 12 கிராஸ்னோடர் பிரதேசத்தின் மீதும் 7 பிரியான்ஸ்க் பிராந்தியத்தின் மீதும் 5 ஓரியோல் பிராந்தியத்தின் மீதும் மற்றும் 1 அசோவ் கடல் மீதும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மியன்மாரில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மியன்மாரில் நேற்று காலை 6:30 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.2 பதிவாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 70 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 25.47 ரிக்டர் வடக்கு அட்ச ரேகையிலும் 97.02 ரிக்டர் கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியிடப்படவில்லை. முன்னதாக மியன்மாரில் கடந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 4.4 ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் பதிவானது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.